ஒரு சிலருக்கு உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாது. தான் மகிழ்ச்சியாக இருக்கிறோமா அல்லது பிறர் கஷ்டமாக இருக்கிறார்களா, பிறர் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா என்று உணர்ந்து கொண்டு அந்த உணர்வை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது. இதை உளவியல் ரீதியாக லெக்சிதைமியாங்கிறோம். லெக்சினா வார்த்தை. அவங்க உணர்வுகளை வார்த்தைப்படுத்த முடியாது. பக்கத்தில் வந்து அழுதுட்டு இருந்தாங்க கூட சரி, சிரிச்சிட்டு இருந்தாங்க கூட அவங்களால அதற்கு இணையாக உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாத ஒரு நிலை தான் இந்த லெக்சிதைமியாங்கிறோம். ஸோ இதுக்கு பல்வேறு வகையான காரணங்கள் இருந்தாலும் இதை குணப்படுத்துவது தான் முக்கியம். இந்த மாதிரி உள்ளவங்க திருமணம் செய்தால் கூட அவர்கள் பாசமாக அவர்களிடத்தில் இருப்பது அல்லது பாசத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்ப அவர்களுக்கு பதிலளித்தல், இந்த மாதிரியான உணர்வுகள் அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதாவது பல நேரங்களில் இறந்தாலும் கூட என்ன செய்யணும்னு தெரியாது. இது போன்ற தன்மை உள்ளவர்களுக்கு MSK mindset knowledge therapeutic அப்ரோச்சின் மூலமாக தொடர்ந்து 3 மாதங்கள் வரை அவர்கள் தொடர்ந்து உளவியல் ரீதியான பல்வேறு தெரப்பியூட்டிக் அணுகுமுறையில் அவர்களுடைய உணர்வு நிலையை புரிந்து கொண்டு வார்த்தைகள் வெளிப்படுத்தும் உளவியல் தன்மையை உருவாற்றுகிறோம்.